வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். OPS vs EPS துரோகி 10 தோல்விபழனிசாமி எனது விசுவாசத்தை பற்றி பேச அருகதை இல்லை, இறங்கி அடிக்கும் ஓபிஎஸ் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் உட்கட்சி மோதல்கள், எடப்பாடி பழனிசாமி, OPS, Panneerselvam பிரிந்துள்ளனர். இந்த நிலையில் அமைதி காத்து வந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடியை விமர்சித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் துரோகம், பொய்மை, செய்தன்றி மறத்தல், வன்முறை ஆகியவற்றை மொத்த உருவமாக விளங்கும் எடப்பாடி பழனிசாமி என்னை விசுவாசமற்றவர் என்று பேட்டியளித்திருப்பது முழுக்க பூசணிக்காய் சோற்றில், அதாவது முழு சோற்றில் பூசணிக்காவை மறைப்பது போல் உள்ளது. முதலமைச்சர் பதவியை கொடுத்தவருக்கு துரோகம், பரிந்துரை செய்ததற்கு துரோகம், 4 ஆண்டு ஆட்சிக்கு உறுதுணையாக இருந்தவருக்கு துரோகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவருக்கு துரோகம் என சுயநலத்திற்காக பல துரோகங்களை செய்து கொண்டு வரும் திரு எடப்பாடி பழனிசாமி என்னுடைய விசுவாசத்தை பற்றி பேச அருகதையற்றவர். 2017ஆம் ஆண்டு 3% ஆதரவு இருந்தும் எனக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி தந்ததாகவும் துணை முதலமைச்சர் பதவி தந்ததாகவும் எடப்பாடி பழனிசாமி பேட்டியளித்து இருக்கிறார். நான் 2017ஆம் ஆண்டு தர்ம யுத்தம் நடத்தி காலத்தில் எனக்கு கிட்டத்தட்ட 42 விழுக்காடு மக்கள் ஆதரவு இருந்தது என்பதனை பத்திரிகைகள் படம் பிடித்து காட்டின. அந்த தருணத்தில் நான் எடப்பாடி பழனிசாமியிடம் சென்று எனக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி அளியுங்கள், துணை முதலமைச்சர் பதவி தாருங்கள் என்று கேட்கவில்லை. தான் தர்ம யுத்தம் சார்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் முன்னிட்டு 16வது முறையாக மாபெரும் கூட்டத்தினை கோயம்புத்தூரில் கூட்டிய பொழுது அங்கு திரண்டிருந்த கூட்டத்தில் கண்டு அதிர்ந்து அதற்கு மறுநாள் அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த விசுவாசிகளாக இருக்கும் திரு SP Velumani, திரு பி தங்கமணி சென்னையில் உள்ள என்னுடைய மகள் வீட்டில் என்னை சந்தித்து தான் ஒன்று சேர்ந்தால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுப்பெறும், அப்பொழுதுதான் தேர்தல்களில் வெற்றி பெற முடியும் என்ற கட்சி தொண்டர்களின் கருத்துக்களையும் விருப்பங்களையும் என்னிடம் வெளிப்படுத்தினார்கள். கட்சியின் நலம் கருதி கழக ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அவர்களின் கோரிக்கைகளுக்கு நான் ஏற்றுக்கொண்டேன். நான் போய் பழனிசாமியிடம் எந்த பதவியும் கேட்கவில்லை, இனி கேட்க மாட்டேன். திரு எடப்பாடி பழனிசாமி தான் தாழ்ந்து ஊர்ந்து காலில் விழுந்து பெற்ற முதலமைச்சர் பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தூது விட்டார். மாண்புமிகு அம்மா அவர்களின் மறைவிற்கு பின் சின்னம்மா அவர்களின் தயவால் முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்ட திரு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை கொண்டு வந்தபோது அவருக்கு ஆதரவாக 122 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தனர். இந்த 122 சட்டமன்ற உறுப்பினர்களில் 19 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சில மாதங்கள் கழித்து மேகதாது ஆளுநரை சந்தித்து திரு எடப்பாடி பழனிசாமி கொடுத்த ஆதரவை திரும்ப பெறுவதாக கடிதம் கொடுத்தனர். இதனால் திரு எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 103ஆக குறைந்தது. இது தவிர மேலும் சில சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டிருந்தனர். இதை சேர்த்தால் எடப்பாடி திரு பழனிசாமி ஆதரவான சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை 100க்கும் கீழே சென்றுவிட்டு அதே சமயத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 98ஆக இருந்தது. அதாவது ஆளும் கட்சியை விட எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. அப்பொழுது பெரும்பான்மையை நிரூபிக்கும் உத்தரவிட வேண்டும் என்று மேகதாது ஆளுநரிடம் கடிதம் கொடுத்த திமுக அந்த சமயத்தில் மேகதாது ஆளுநர் அவர்களின் பெரும்பான்மையை நிரூபிக்கும் உத்தரவிட்டிருந்தார். திரு எடப்பாடி பழனிசாமியின் முதலமைச்சர் பதவியில் அதாவது அன்றைய போக்கிலிருந்து இந்த சிக்கலிருந்து தன்னை விடுவித்து கொள்ள எனக்கு தூதுவிட்டு கெஞ்சியவர்தான் திரு எடப்பாடி பழனிசாமி. என்னிடம் தூது வந்ததும் சொன்னது, கட்சிக்கு நானும் ஆட்சிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி என்று கூறினார்கள். நானும் ஒத்துக்கொண்டேன். ஆனால் ஒத்துக்கொண்டதற்கு மாறாக கையெழுத்து அதிகாரம் உடைய இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி தனக்கு தர வேண்டும் என்றும் நிபந்தனையும் விடுத்தார் திரு எடப்பாடி பழனிசாமி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நலன் கருதி அதை ஏற்றுக்கொண்டேன். இது கட்சியின் மீது எனக்குள்ள விசுவாசத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு. துணை முதலமைச்சர் பதவியை பொறுத்தவரையும் முதலில் நான் வேண்டாம் என்று சொன்னேன். இருப்பினும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் என்னை டெல்லிக்கு நேரில் அழைத்து வற்புறுத்தியதன் காரணமாகத்தான் அந்த பதவியை ஏற்றுக்கொண்டேன். இரட்டை தலைமை இருந்த காலகட்டத்தில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 22 இடங்களில் போட்டியிட்டு ஓரிடத்தில் மட்டும் வெற்றியை பெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும் பெற்ற வாக்கு விகிதம் 19.39 விழுக்காடு. கூட்டணி பெற்ற வாக்கு விகிதம் 31.5 விழுக்காடு. ஒற்றை தலைமை வந்த பிறகு 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகம் 34 இடங்களில் போட்டியிட்டு ஓரிடத்தில் கூட வெற்றியை பெற முடியவில்லை. 34 தொகுதியிலும் போட்டியிட்ட நிலையில் வாக்கு சதவீதங்கள் வெறும் 20.46. கூட்டணிக்கு கட்சியான தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வாக்கு சதவீதம் 2.59 விழுக்காட்டினை சேர்த்தால் மொத்தம் வாக்கு சதவீதம் 23.58% தான் வாக்குகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இழந்திருக்கிறது. மேலும் 7 தொகுதிகளில் டெபாசிட் பறிபோயிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வரலாற்றில் 7 தொகுதிகளில் டெபாசிட் பறிபோனது இதுவே முதல் தடவை. இந்த சாதனையை படைத்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி. 12 இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு, ஒரு இடத்தில் நான்காவது இடத்திற்கும் சென்றது. விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலில் வெறும் 5267 வாக்குகளை மட்டுமே பெற்ற 2019ஆம் ஆண்டு தேர்தலுடன் ஒப்பிடும் பொழுது கிட்டத்தட்ட 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இழந்துவிட்டது. இந்த உண்மையை ஒப்புக்கொள்ள எடப்பாடி பழனிசாமி மனமில்லை. என்னை பொறுத்தவரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றுபட வேண்டும். புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை 2026ஆம் ஆண்டு அமைக்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். இந்த விருப்பத்திற்கு நிறைவேற்றப்பட வேண்டுமென்றால் தலைமை மாற்றப்பட வேண்டும். திரு எடப்பாடி பழனிசாமி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அழிவு பாதைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வரும் படுதோல்வியை எடப்பாடி பழனிசாமி தலைமையை தொண்டர்கள் நிராகரித்து விட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த தலைமை தொடர்ந்தால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பெரும் வீழ்ச்சியைத்தான் சந்திக்கும். தோல்வியின் மறு உருவமாக விளங்கும் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையை எந்த தொண்டனும் பொதுமக்களும் ஏற்காத நிலையில் பிளவுபட்டு இருக்கும் கழக இணைந்தால்தான் 50 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வலுப்பெறும். இதனை மனதில் வைத்துக்கொண்டு கழக இணைய வேண்டுமென்ற கருத்தினை நான் சொல்ல விரும்புகிறேன். மேலும் இது பழனிசாமிக்கு வெறுப்பை ஏற்படுத்தியுள்ளது. நான் எந்த நேரத்திலும் என்னை கட்சியில் சேர்க்குமாறு கோரிக்கை வைக்காத நிலையில் என்னை கட்சியில் சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் கூறுவது கேலிக்கூத்தாக உள்ளது. எந்த காலத்திலும் நான் திரு எடப்பாடி பழனிசாமியிடம் அதாவது யசகம் கேட்கவில்லை. ஏனென்றால் எனக்கு அதற்கு அவசியம் இல்லை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று தான் நான் சொல்லி வருகிறேன். கட்சி இணைவதற்கு நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார். கட்சி இணைய திரு எடப்பாடி பழனிசாமி எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா என்பது என் கேள்வி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பொதுச் செயலாளராக திரு எடப்பாடி பழனிசாமி நீடிப்பதை தொண்டர்களும் பொதுமக்களும் விரும்பவில்லை. இதை புரிந்து கொண்டு தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கழகத்தை பலப்படுத்துவதற்கு பத்து தோல்வி எடப்பாடி பழனிசாமி பதவியிலிருந்து விலகினால் நன்றாக இருக்கும் என்றும் பொதுமக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள். தாமதமாக பதவி விலக திரு எடப்பாடி பழனிசாமி தாமாக பதவி விலக திரு எடப்பாடி பழனிசாமி மறுப்பு பட்சத்தில் தொண்டர்கள் பொதுமக்கள் இணைந்த அதற்கான சூழ்நிலையை உருவாக்குவார்கள் என ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு தகவல் என்பது மிகவும் ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.